என் பேர் கீதா, காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன். எனக்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான். அம்மா சென்னை மாநகராட்சியில் குப்பை அள்ளுற வேலை பார்க்குறாங்க. அந்த வேலை பார்த்து தான் என்னை இவ்வளோ தூரம் படிக்க வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது உங்களை தனியார்ட்ட வித்துட்டோம், உங்களுக்கு வேலை நிரந்தரம் கிடையாது, இப்போ வாங்குற சம்பளத்தை விட பாதி சம்பளம் தான் கிடைக்கும், அதுவும் நிரந்தரம் கிடையாதுன்னு சொல்லிருச்சு இந்த திமுக அரசாங்கம். நான் காலேஜ் போய் பத்து நாளைக்கு மேலே ஆகுது. எங்கள் அம்மா ரிப்பன் பில்டிங் முன்னாடி போராடிட்டு இருக்காங்க. எங்கள் அம்மா பார்க்குற வேலையால தான் நாங்கள் மூணு வேளையும் சாப்பிட்டுட்டு இருந்தோம். இப்போ அதுவும் போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலப்போ திமுகவோட அறிக்கையில் கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் தூய்மை பணியாளர்களுக்கு வேலை நிரந்தரம் செய்யப்படும்னு போட்டிருந்துச்சு. அதை நம்பி தான் எங்கள் அம்மாவை ஓட்டு போட்டாங்க. ஆனால் இப்போ அமைச்சர் சேகர் பாபு நாங்கள் தூய்மை பணியாளர்களுக்கு எந்த திட்டமும் அறிவிக்கல, அவங்க எப்பயோ தனியார் மயமாக்கப்பட்டுட்டாங்கன்னு வாய் கூசாம போய் சொல்றாரு. மேயர் பிரியா என்னடானா முதல்வரும் துணை முதல்வரும் உங்க பக்கத்துல உட்காந்து சாப்பிட்டாங்க, டீ குடிச்சாங்கன்னு பேசிட்டு இருக்காங்க. ஏன் எங்க பக்கத்துல மனுஷங்க உட்காந்து சாப்பிட மாட்டாங்களா? எங்களை பார்த்தா அவ்வளவு கேவலமா இருக்கா என்ன? இந்த திமுக ஆட்சி எங்களுக்கு வேணாம், மக்களை மதிக்கிற ஆட்சி தான் எங்களுக்கு வேணும். என்னோட முதல் ஓட்டு எடப்பாடியாருக்கு தான்.